செப்டம்பர் 12 கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் 10 நாளில் கல்யாணம் ஆக போகுது. இதில் இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது? அதுக்குள்ளேயே அந்த கார்த்தி உண்மையான தீபாவை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாரா இல்லையா அப்படின்னு ரொம்ப டென்ஷன்னாக கீதா வந்து பால்கனியில் நின்றுக்கிட்டு முணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இங்கிலீஷில் தசு புசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை ஒட்டி கேட்ட ஐஸ்வர்யாவுக்கு பயங்கரமாக ஷாக்கிங் ஆகுது. அந்த தீபாவோ பட்டிக்காட்டில் பிறந்தவ, அவள் வாயில் இங்கிலீஷே சுத்தமாக நுழையாது. அப்படி இருக்கும்போது இவளுக்கு ஆக்சிடெண்ட் ஆனதுக்கு அப்புறமா எப்படி இவ இந்த அளவுக்கு இங்கிலீஷ் பேசுகிறா? எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. இருக்கிறது தீபா தானா இல்லை தீபா உருவத்தில் வேறு யாராவது இருக்கிறாங்களா? இதை முதல்ல கண்டுபிடிக்கணும். ஏன்னா இவளை பார்க்குறப்பவே எனக்கு சந்தேகமாக இருக்குது. கண்டிப்பாக தீபாவாக இருந்தால் இந்த அளவுக்கெல்லாம் ஆக்ரோஷமே படமாட்டா. ஆனால் இவ என்னடானா போகலையும் வரையிலையும் நம்மளை மட்டும் தனியாக ஒரு லுக்கு விட்டுட்ருக்கிறா. கண்டிப்பாக இது தீபாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா நின்றுக்கிட்டு இருக்கிறத அப்போ தான் கீதா வந்து கவனிக்கிறாங்க. நீ என்ன எப்போ பார்த்தாலும் என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிற, உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு கீதா கேட்குறாங்க. இல்லை நீ உண்மையாலுமே தீபா தானா இல்லை தீபா வேஷத்தில் இருக்கிற வேற ஒரு ஆளா? எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா தீபானா இந்தளவுக்கு யாரையுமே எதிர்த்து பேச மாட்டா. நீ என்னடானா இங்கிலீஷ்லலாம் பேசிக்கிட்டு இருக்கிற, நீ யார் என்னன்னு என்கிட்ட சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க. ஓ, இவ்வளோ தூரம் நீ கண்டுபிடிச்சிட்டியா? நீனே ஒரு காமெடி பீஸு, உன்னைக்கிட்ட மறைச்சி என்ன ஆக போகுது? ஆமாம், நான் தீபா இல்லை தான், அதுக்கு நீ இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு துணிச்சலாக எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க. எனக்கு அப்போவே சந்தேகம், நீ தீபாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா உன்னோட நடவடிக்கை உன்னோட பேச்சு எல்லாமே வித்தியாசமாக இருக்கும்போதே நான் நினச்சேன், என்னோட சந்தேகம் இப்போ கரெக்டாயிருச்சு அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க. அதனால் புதுசாக தீபா வேஷத்தில் வந்திருக்கிற இந்த கீதாவையும் நம்ம கைக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு செய்கிறாங்க. அதனால் நிறைய விஷயத்த நம்ம தீபான்னு நினைக்காம கீதா கிட்டேயே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீ வந்து இதுக்கப்புறம் என்னோட சேர்ந்துக்க, இந்த வீட்டில் இருக்கிற எல்லா சொத்தையுமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டையை போட்டாரலாம், இந்த வீட்டில் நிறைய சொத்து சுகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கீதாவுக்கு ஆசை பாசம் காட்டுறாங்க. கீதா அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசரவே இல்லை. பணத்தை ஆசை பிடிச்ச பேய் இவ தான் கண்டிப்பாக தீபாவை ஏதோ பண்ணியிருக்கிறா, இவளோட கூட்டு சேர்ற மாதிரி சேர்ந்து இவக்கிட்டேயே எல்லா உண்மையுமே நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி கீதா வந்து முடிவு செய்கிறாங்க. அதனால் ஐஸ்வர்யா என்னென்ன சொல்கிறாங்களோ அது அத்தனையுமே கேட்டுக்கிட்டு, நீங்கள் சொல்கிறது நல்லா தான் இருக்குது, இதுக்கப்புறம் நீங்களும் நானும் செம்ம ஒரு பார்ட்னராக சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீலிங்கையும் போட ஆரம்பிக்கிறாங்க.